Hi friends, welcome to A T M. ஏடிஎம்ல வந்து நான் உங்கள் வெங்கட். இந்த பதிவில் நீங்க பார்க்க போறது ஒரு தமிழ் இலக்கியம் சார்ந்த ஒரு கேள்விதான், ஓகேங்களா? ஒரு அறிஞரை பற்றி நான்கு அறிஞர்கள் அவர்களுடைய கூற்றை சொல்லியிருப்பாங்க. அந்த கூற்று யார் சொன்னது, ஒவ்வொரு கூற்றும் யாரை பற்றி சொல்லப்பட்டது, ஓகேங்களா? நான்கு கூற்றுமே ஒரே அறிஞரை பற்றி சொன்னதுதான், ஓகேங்களா? ஆனா சொன்ன அந்த நான்கு கூற்றுமே வந்து பாத்தீங்கன்னா சொன்னது வெவ்வேறு அறிஞர்கள். அது யார் யாருன்றது ஃபைண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? சோ உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. முதல் கொஸ்டின் பாருங்க. அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞன் யார்? அது சொன்னது யார்? யார் அந்த அறிஞர்? இவரின் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் என்று கூறியவர் யார்? எந்த அறிஞரை பற்றி அவர் கூறினார்? மூணாவது பாருங்க. பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான கவி என்று கூறியவர் யாரை பற்றி யார் கூறியது? நாலாவது, விடுதலையெல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறிகொண்ட வீரன் என யாரை யார் பாராட்டியது? ஸோ இதற்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தெரியல அப்படின்னா ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்க, ஆன்சர்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். அப்படியே இந்த ஷார்ட்ஸுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஸோ இப்போ அதற்கான ஆன்சர் நம்ம பார்க்கலாம். அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞன் என்று சொன்னவர் புதுமைப்பத்தன். அவர் யாரை சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசனை சொன்னார். bharathidasan பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் என்று கூறியவர் ஆ சிதம்பரநாத செட்டியார். பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான கவி என்று பாரதிதாசனை சொன்னவர் கூப்பா ராஜகோபாலன் அவர்கள். நாலாவது ஆன்சர் பாருங்க. விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறிகொண்ட வீரன் அப்படின்ட்டு பாரதிதாசனை பாராட்டியவர் நாமக்கல் கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் அவர்கள். இதே மாதிரி எக்ஸாம் சம்பந்தமான பல நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.